ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ எங்கே உட்காந்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒரு வியாபாரத்துக்கு போகல என்ன அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர். பட் வியாபாரத்துக்கு வந்த இடத்துல உட்காந்துருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நல்லா அழகான இயற்கையான ஒரு ஆறெல்லாம் போய்க்கிருக்கு. சைடில் கொஞ்சம் நல்ல மூங்கில் காடு மாதிரி அங்கே சைடில் உட்காந்துருக்கேன். அங்கிட்டு பார்த்தா அந்த சைடில் கொஞ்சம் தள்ளி பார்த்தா கொஞ்சம் வீடு இருக்குது. நான் ஃபாரஸ்ட் சைடில் உட்காந்துருக்கேன். ஏன்னா ஒரு ஃபாரஸ்ட் சைடில் போட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்துக்கு வந்தேங்க. வியாபாரம் வந்து காலையிலே வந்து கொஞ்சம் வியாபாரம் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் மத்தியான டயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்கு பார்த்தீங்களா, அதனால் சித்தோட உட்கார இணல் அப்படின்ட்டு உட்காந்துருக்க இடம் தான். உட்காந்துருக்கும்போது சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான். அதே மாதிரி இருந்தால் பாருங்கள், என் பாத்திரம் இருக்குது. தெரியுதாங்க? தெரியுதா? இந்த நம்மங்க இந்த இருக்குது, இந்த இருக்கு பாருங்க. கொஞ்சம் பாத்திரம் விற்றுச்சு, கொஞ்சம் பழசு வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியாபாரம் எடுத்துகிட்டு வேறு போகணும். இன்றைக்கி மூணு நாலு நாள் ஆச்சு. வியாபாரம் டல்லாக தான் போய்க்கிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, தட்டி முட்டி தட்டி முட்டி போயிடுவேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி வியாபாரம் ஓடுதோ ஓடலையேங்க, ரெண்டு சாக்குனா ரெண்டு சாக்கு கிடைக்கும் நமக்கு, இல்லை ஒரு சாக்குனா ஒரு சாக்கு கிடைக்கும், அஞ்சு சாக்குனாலும் அஞ்சு சாக்கு வியாபாரம் கிடைக்கும்ல. சும்மா வீட்டில் இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபேமிலி எல்லாம் ஊரில் விட்டுட்டு நம்ம இங்கே வியாபாரம் பார்க்க வந்தனால நம்ம எப்படினாலும் இங்கே வியாபாரம் பார்த்தனாலும் வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறோம்? அதேமாதிரி லீவும் பார்த்தீங்கன்னா எடுக்க மாட்டேன். குடும்பம் வரைக்கும் ஒரு ஒரு மாதம்னாலும் ஒரு ஒரு நாள் லீவு, அதாவது ஊர்லேருந்து வர டயத்தில் மட்டும் எடுக்கிற லீவு தான். அது மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றேங்க. அதாவது நான் இது உங்கள்கிட்ட வந்து அது இந்த சைடில் ஃபுல்லாக காடு தான், ஓகேங்களா. அந்த காட்டுக்கிட்ட உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணுறேன். அதாவது இன்றைக்கி காலைல பார்த்தீங்கன்னா நாங்கள் டீ குடிக்க காலைல ஏழு மணிக்கெலாம் வருவோம் எப்பயுமே. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாய்கள் டாக் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய நிற்கும். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்குறோம். அந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு காலைல நாங்கள் டீ குடிக்க வந்தாலும் சரி பின்னாடியே வரும். அதேமாதிரி பக்கத்தில் வேறு பக்கத்தில் வியாபாரி அவங்க எதுவும் பிஸ்கட்டு இல்லை சாப்பாடு ஏதாவது போட்டு ஒரு சிக்கன் ஏதாவது வாங்கிட்டு வந்து பேலன்ஸ் போட்டால் கூட சாப்பிட்டுட்டு பின்னாடியே அவங்க பின்னாடியே வரும், சரிங்களா. அப்படி உள்ள நன்றிகளாக இருக்குது அந்த செல்ல பிராணிகளுக்கு. பட் நம்ம மனுஷனாக பிறந்த நமக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு பார்த்திங்கன்னா எல்லாரும் நான் சொல்ல, குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு பேர் எவ்வளோ செஞ்சாலும் அவங்க கஷ்டப்பட்டு வர்றாங்க. அந்த டயத்தில் நம்ம உதவி பண்ணுறோம். அந்த டயத்தில் உதவி பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்ன உதவி, என்ன காசு உதவி பண்ணுறீங்களாண்ணா அப்படி இப்படிலாம் நிறைய நினைக்காதீங்க. பட் அப்படி காசு விஷயத்தில் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பட்டு நானும் காட்டில் ஒத்தி தான் உட்காந்துருக்கறதுனால தான் கொஞ்சம் பார்த்துக்கிறது. காசு விஷயமா அண்ணா அப்படின்னு கேட்பீங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. அதாவது ஒரு வந்தாலும் சரி ஒரு என்ன சொல்கிறது, நிறைய பேர் சொல்லி காமிக்கிற மாதிரி நினைப்பாங்க. பட் அப்படிலாம் எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு மனசில் கஷ்டம் வரும்போது நம்ம சொல்லித்தானே ஆகணுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு ஹெல்ப்பான்றதா இருந்தாலும் சரி நம்ம வந்து ஒரு உதவி பண்ணுறோம். பட் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு உதவி தேவைப்படுற வரைக்கும் மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை வந்து ஐயோ அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நம்மளை வந்து ஒரு தேவை தக்கன யூஸ் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா. நம்மளால் ஒரு காரியம் நடக்க வேண்டியிருக்குன்னா ஒரு காரியத்துக்கு தக்கன காலை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு தக்க காரியம் நம்மளை வச்சு நடக்கணும் போது ஒரு யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா கழண்டு ஓடிடுறாங்க. இதுதான். அதை நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படி நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க.
என்ன ரவி அண்ணா எதுவும் பிரச்சனை அண்ணா அப்படின்னு கூட நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் பிரச்சனை பண்ணுற அளவுக்கு வச்சுக்கிட மாட்டேன். பிடிச்சா பேசுவேன், பிடிக்காட்டா நாசுக்கு அப்படியே ஒதுங்கிக்கிடுவேன். அந்த சைடில் திரும்பியே பார்க்க மாட்டேன். அதில் கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க எல்லாருமே. ஓஹோ இது எப்படி அந்த அண்ணன் ரவின்ட்டு ஏதோ நம்ம நம்ம பிடிக்கல உங்களுக்கு, அதனால் திரும்பியே பார்க்க மாட்டேங்காங்க அப்படின்னு பேச மாட்டேங்க, அமைதியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க எல்லாருமே. அந்தளவுக்கு நான் ஒரு டச் வச்சுக்கிட மாட்டேன். ஏன்னா ஒருத்தரை மாதிரி நாசுக்காக நழுவி அவங்களுக்கு தான் வளைஞ்சு அப்படின்னு அந்த மாதிரி எனக்கு பேசி பழகவும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. <laughs> நம்ம எதாக இருந்தாலும் பழக்கணும், உண்மையை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். ஆனால் நான் உண்மையை தான் சொல்லுவேன். நான் யாரும் முகத்துக்கு நேராக நான் சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான். பிடிச்சா எனக்கு ஆயிரம் சதமானம் பிடிக்கும், பிடிக்கலாம் ஆயிரம் சதமானம் அந்த சைடில் திரும்பியும் பார்க்க மாட்டேன். அதுக்காக அவங்கள விட்டு குறையும் சொல்லவும் மாட்டேன். சரி அவங்க குணம் அப்படி தான், சரி எப்படி இருக்காங்க, நம்ம நம்ம வழியாக இருப்போம், நம்ம எப்போ ஒன்றும் ஒரே நார்மலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கூட நான் வந்து ஃபாரஸ்ட்டுக்கிட்ட நிற்கும் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏன் ஐயா நீர் அங்கே போய் உட்காந்துட்டு வீடியோ போடும்போது எத்தனை ரோடு இருக்காங்கன்னு போடாமல் ஏன் ஐயா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நின்று வீடியோ போட்டுருக்கு நாங்கள் கேட்டோம் அப்படின்னு கூட நினைப்பாங்க. பட் அப்படி இல்லை, சத்திரம் உட்காந்துருந்தேன், சரி இங்கே உட்காந்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மனசு வர மாட்டேங்குது. அதாவது ஒருத்தர் ஹெல்ப்னு பண்ணும்போது முதல்ல நம்ம ஓடுறோம், அதான் என்னோடய குணம். பட் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வர மாட்டேங்குது. அவங்களுக்கு சின்ன ஒரு உதவின்னு வரும்போது மாறிக்கிறாங்க நாசுக்கா. இப்போ எதுக்கு நான் ரவினா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ எப்படி கரெக்டாக வியாபாரத்து போகிற இடத்துல நீங்கள் ஏதாவது உங்களுக்கு எதுவும் எப்படி இந்த யோசனை வந்துச்சு அப்படின்னு நினைப்பாங்க. சத்தோட அந்த எண்ணெயில் உட்காந்துருந்ததுனால கொஞ்சம் யோசனை வந்ததாங்க, வேறு எதுவுமே கிடையாது. சரி எல்லாருக்கும் நம்ம நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம், கடவுள் நமக்கு நல்லது நினைப்பார், நமக்கு நல்லது கொடுப்பார், நம்ம பிள்ளைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். அவங்கவுங்க நினைக்கிறது அவங்கவுங்களுக்கு தான். பாருங்கள், பார்த்து பத்திரம் பாருங்கள். நானும் கிளம்புறேன், ஏன்னா நானும் இந்த வியாபாரம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் வியாபாரம் பார்க்கணும். பாருங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு அதாவது இன்னொரு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். நமக்கு வந்து யார் வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட கொஞ்சம் உதவினாலும் என்ன ஒரு பிரச்சனைலாம் முதல்ல துடிக்கிற ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருக்கும் பார்த்திங்களா, அது யார் அப்படின்னு அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. யாரும் குறிப்பிட்டு சொல்லலை, பட்டு குறிப்பிடாமல் சொல்ல குறிப்பிட்ட எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. அது மாதிரி ரவியை நாங்களே வீடியோ பார்க்குறப்ப நாங்களும் அப்படின்னு நினைக்க கண்டிப்பாக உங்களை யாருமே நாங்கள் முகம் தெரியாத உறவுலாம் இல்லை, நாங்கள் நல்லா பழகணுங்கிற மட்டும்தான் நான் இதை சொல்லுவேனே தவிர ப பழகணுங்க மட்டும்தாங்க நம்மளை பற்றி தெரியும். அது மாதிரி அவங்க குணமும் நமக்கு தெரியும். சரிங்களா? பழகாத பாவம் எங்கே இருந்தாலும் வீடியோ பார்க்குறாங்க அந்த அளவுக்கு இல்லை, மேலே குரங்கெல்லாம் ஓடிக்கிருக்குங்க. அதனால் சரிங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நானும் கிளம்புறேன். ஓகேங்களா? பாய்ங்க, பாய் பாய் பாய்.